அடிமை ஒழிப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கம் உருவாக காரணமாக அமைந்தது. உலகை மாற்றிய நூல்களின் வரிசையில் இந்த நூலும் ஒன்று. எத்தனையோ திரைப்படங்களில் பல்வேறு கதாபாத்திரமாக நம்மை மகிழ்வித்தவர், சிறந்த ஓவியர், கம்ப ராமாயணத்தில் கரை கண்டவர் திரைக்கலைஞர் ஐயா திரு சிவக்குமார் அவர்களை உரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சிங்கப்பூர் எழுத்தாளர்னு சொல்கிறாங்க, இல்லை அவர் இந்தூர்காரர் தான். சிங்கப்பூரில் போனால் கூட அங்கே வேணால் ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கலாம், இருந்தாலும் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். இருந்தாலும் சிங்கப்பூர் எழுத்தாளர் புதுமைத்தேனீ மா. அன்பழகன் அவருடைய செம்பியன் திருமேனி வரலாற்று புதினம் வெளியிட வருகை புரிந்திருக்கின்ற, கொஞ்சம் சைடில் பேசுகிறவங்க கொஞ்சம் குறைச்சுங்க ஐயா, கையெடுத்து கும்பிடுறேன். ஃபாதர் ஜெகத் கஸ்பர், தங்கர் பச்சான் உள்ளிட்ட அரங்கத்தில் இருக்கின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் முதலே மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த செம்பியன் திருமேனியை பற்றி ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அவர்கள் தான் சிறப்பாக பேசப் போகிறார். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை எங்கிட்ட கொடுத்தாங்க. மேடை நாகரிகம் கருதி ஒரு புத்தகத்தை படிக்காமல் வந்தால் தப்பாக போயிடும். இந்த புத்தகத்தில் முன்னுரையை முடிச்சு படித்து வச்சிருக்க ஒரு 4 வரி இருக்கிறது, கடைசியாக சொல்கிறேன். அதை விட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாத விஷயம், மா. அன்பழகன் யார் அப்படிங்கிறத பற்றி இப்போ பேசுறது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும்னு தோணுது. உங்களுக்கெல்லாம் அவர் புதுமைத்தேனீ எழுத்தாளர், எனக்கு அவர் பட முதலாளி. 1974 பாத பூஜை என்ற ஒரு படத்தை அவர் எனக்கு ஹீரோ வச்சு ஜெயசித்ரா ஜெயா வச்சு பீம்சிங் டைரக்ஷனில் படம் எடுத்தார். 1974 ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி இந்த படத்துக்கு பூஜை போட்டோம். அதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சு எனக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணத்துக்கு இவர் கோயம்புத்தூர் வந்தார். அதுக்கப்புறம் செப்டம்பர் 19ஆம் தேதி அடுத்த 3வது மாதத்தில் பாத பூஜை படம் ரிலீஸ் பண்ணோம். அது மிகப்பெரிய வெற்றி படம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் எனக்கு காசு கொடுத்த முதலாளி அவர். இந்த முதலாளியை சினிமாவில் தயாரிப்படாததுக்கு முன்னாடி அவர் பண்ண ஒரு மகத்தான ஒரு விஷயம் வந்து இன்ப அதிர்ச்சியான விஷயம். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்திர கிட்ட 15 படங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. யாருக்குமே தெரியாது, 15 படங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. நியாயமாக அவர் இப்போ ஆக்சுவலாக டைரக்டராக இருக்க வேண்டியது, எழுத்தாளர் ஆகிட்டார். நியாயமாக டைரக்டராக இருக்கணும், அவ்வளவு நாலேஜ் உள்ள ஒரு மனிதன். 1968லேருந்து 72 வரைக்கும் எதிர்நீச்சல், எதிரொலி, பூவா தலையா, நவகிரகம், 4 சுவர்கள், 100க்கு 100, புன்னகை, கண்ணா நலமா, வெள்ளி விழா என்று 72 வரைக்கும் 15 படங்களில் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. 2 படத்தில் எனக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, அப்போ தான் கண்டுபிடிச்சேன். அது 2 வந்து ஒன்று எதிரொலி, இன்னொன்று நவகிரகம்.
இந்த எதிரொலியில் ஒரு பாட்டு எனக்கு லட்சுமி அப்போ தான் நாங்கள் பெஸ்ட்டு பேர்னு ப்ரூவ் பண்ண காலகட்டத்தில் வாலி பாட்டு இருந்தார். குங்குமச்சிமிழில் மாதுளை முத்துக்கள் கொட்டி கிடப்பது என்ன, அதை மங்கள சிரிப்பில் மாலைகளாக கட்டி கொடுப்பது என்ன என்று இந்த பாட்டு மைலேஜ் கார்டனில் அந்த ஷூட் பண்ணோம். அதே மாதிரி அடுத்த பாட்டும் வாலி தான் நவகிரகத்துக்காக எழுதினார். உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது ஒன்று. அங்கே கோவளத்தில் போய் பாதி பாட்டு எடுத்துட்டு பாதி பாட்டை வந்து ஸ்டுடியோக்குள்ளே ரெயின் அட்மாஸ்பியர் வச்சு ஷூட் பண்ணோம். ரெண்டுக்குமே இவர் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. பாலச்சந்திரங்கிற பற்றி கொஞ்சம் நான் விரிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மகா மனிதர்கிட்ட இந்த ஒர்க் பண்ணது இந்த பிறவிலேயே அவர் செஞ்ச பெரிய காரியமாக நான் பார்க்குறேன். அவர் வந்து 100 படங்களை சம்மந்தப்பட்டிருக்கார். பாலச்சந்திரன் வந்து 100 படங்களில் ஒன்று கதை கொடுப்பார், வசனம் எழுதுவார், திரைக்கதை வசனம், இல்லை புதிய ப்ரொடக்ஷனு, டைரக்ஷன், ஏதோ ஒரு அடிப்படையில் 100 படங்களில் சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 50 வருஷம் இருக்கிறவன் தெரியல. அப்படி ஒரு மகத்தான மனிதன்கிட்ட இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த பாலச்சந்திரன் கமல்ஹாசனை பாலிஷ் பண்ணார், ரஜினிகாந்த் அறிமுகப்படுத்தினார், என்ன மாதிரி பல பேரை வந்து பாலிஷ் பண்ணார். அதில் இந்த 100 படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் எவ்வளோ சார் அப்படின்னு கேட்கும்போது 100 படங்களில் எனக்கு பிடிச்ச படம் 5 படம் அப்படின்னாரு. இந்த 5 படங்களில் 3 படங்களை நான் தான் ஹீரோ நினச்சும் போது எனக்கு அவ்வளவோ பெருமையாக இருக்கு. அன்பழகன் அந்த யூனிட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு அவருடைய 42வது வயதில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, ஹார்ட்டில் ஹோல் விழுந்துருது. அப்போ யூனிட்லாம் கூப்பிட்டு வச்சு, இனிமேல் நான் என்ன ஆகும்னு தெரியாதுப்பா, நீங்கள்லாம் ஏதாவது வழியை பார்த்து போகணும். அப்படி அசிஸ்டன்ட் ஆகிக்கலாம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு படமுடியாக மாறுறார். 6 மாதம் படிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் அரங்கேற்றம்னு ஒரு படம் எழுதினார். படிக்க சும்மா இருப்பார் அவர், படிக்கிற படுத்துட்டே ஒரு கதை எழுதுறாரு. நம்மளாம் நினச்சே பார்க்க முடியாது. ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்த ஒரு பொண்ணு பாலிய தொழில் பண்ணுறான்னு கதை. தஞ்சாவூர் பக்கம் இருக்க அத்தனை பிராமணர்கள் பின்னிட்டாங்க, நீ வாடா அந்த பக்கம் ஒரே பாத்துற அப்படின்னு. ஏன்னா நம்ம சாதி இருந்து நமக்கே கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, நேர்மை சத்தியம் அப்படின்னு மாதிரி ஒரு மேட்டர் எடுத்துக்கும் போது எஸ் வி சுப்பையா பண்ண வேஷம் வந்து ஒரு அப்படி ஒரு சாஸ்திரி நீ பார்க்க முடியாது. சாமியோட அடையாளமாக வாழ்ந்து சாஸ்திரி வேஷத்தில் எஸ் வி சுப்பையா நிற்கிறாரு. அப்படி நேர்மையாக வாழ்ந்து விட்டு ஒரு பொண்ணு பாலியல் தொழில் பண்ணுங்க, அது எவ்வளோ கான்ட்ராஸ்ட் இருக்கும். அதுக்காக அவர் போட்டார். திருநெல்வேலி சொந்த ஊர். அதில் வந்து நான் ஒரு முதலியார் பையன் பேர் தங்கவேலு. அது ஐயர் பொண்ணு பிரமிளா பண்ணிச்சு, லலிதான்னு பேர். 2 பேரும் ஒரே ஸ்கூலில் படிப்போம். கிழிஞ்சு போன பாவாடை தாவணி போட்டு, ஏழப்பட்ட குடும்பம் நிறைய குழந்தை பெற்று போட்டாங்க வத வதன்னு. அதனால் அந்த குழந்தைக்கு பாவாடை தாவணி கிழிஞ்சு போய் போட்டுன்னு ஒரு பாவாடை தாவணி புதுசாக வாங்கி கொடுத்தேன். எங்கள் அப்பா செந்தாமரை, டேய் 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 அப்படின்னாரு. என்ன சொல்ல போகிறீங்க?
நீ என் பிள்ளையே இல்லை, என் மூஞ்சியை முழிக்காத, உனக்கு ஒரு சல்லி காசு கிடையாது, போடா அப்படியே. அதான் சொல்ல போகிறீங்க. நீங்கள் சொல்லி நான் போந்தா கூட நானே போடணும். டயலாக் எப்படி போடுறா பாருங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு காலத்து போடாமல் தகப்பன இதை தான் சொல்லுவாங்க டயலாக்கா, பையன் சொல்லுவான். அதை உல்ட்டா பண்ணி இதைத்தானே சொல்ல போகிறீங்க, நீங்கள் சொல்லி நான் போனேன் நானே போனேன் புறப்பட்டு ஆர்மிக்கு போய் சேர்ந்துக்குவான். இந்த பொண்ணு கமலஹாசனுக்கு வந்து மெட்ராஸில் மெடிக்கல் காலேஜ் சேர்த்துருக்கான், இங்கே வர்றான். துரதிருஷ்டவசமாக அங்கே மெடிக்கல் காலேஜில் கரஸ்பாண்டன்ட் வந்து இந்த பொண்ணை கெடுத்துடுறான். கெடுத்த உடனே ஊருக்கு போகிறான். ஊருக்கு போய் பார்த்தா எல்லா தம்பி தங்கச்சி கனவுகளோடு இருக்காங்க. இவன் டாக்டராகனு ஆசைப்பட்றான், ஜெயசித்ரா வந்து பாடகியாகனு ஆசைப்பட்றான், இன்னொருத்தர் ராணுவத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்றான். எல்லாரும் கனவுகளோடு இருக்காங்களே, நம்ம வாழ்க்கை வீணாக போச்சு, போந்து போச்சு, நம்ம இந்த உடம்பு வித்தாவது இவங்களை படிக்க வச்சுட்டான்னு ஹைதராபாத் போய் பாலியல் தொழில் பண்ணுறான். என் கேரக்டரு ஒரு ஆர்மிக்கு போன ஒரு சேஞ்சுக்காக நேரம் ஹைதராபாத் வந்து வெள்ளைமகள் வீட்டுக்கு போவான். போய் காலிங் பெல் அடிப்பான். எஸ் கமிங் அப்படின்னு குரல் வரும். திரும்பி பார்த்தா லலிதா, சின்ன லலிதா கிளாஸ்மேட். லலிதா, தங்கவேலு, ஷாக். இங்கேயா இருக்கம்மா, மூஞ்சி பார்க்க முடியல. நல்லா இருக்கியாம்மா, அம்மா அப்பா சௌக்கியமா, நான் வரேம்மா. ஒரு அடி போவான். ஒரு உண்மையை சொல்லலைன்னா என் எதையுமே சுக்கல் சுக்கலாக வெடிச்சிடும். விலைமகள் வீட்டுக்கு வழிகட்டு வந்த இந்த வீட்டை கையை காட்டிட்டாங்க ஒரு பாவி. அவன் பாவிகிற தங்கவேலு பழக்கப்பட்டவன் தான். லலிதா, நான் மட்டும் ஒரு உண்மையை சொல்லணும்னா என் எதையுமே சுக்கர் சுக்கலாக வெடிச்சிடாத. தங்கவேலு, நாட்டை காப்பாத்துறதுக்காக நீ உயிரையே தியாகம் பண்ண, ஆனால் ஒரு பொண்ணு எதை காப்பாற்றணுமோ அதை நான் வேலை பேசிட்டு இருக்கிறேன். வேலை பேச வேற எந்த பொருளுமே கிடைக்கல அவனுக்கு, வேற எதுவுமே அவ்வளோ சுலபத்தில் விலை போகிறது இல்லையே. இவ்வளவு பெரிய ஹைதராபாத் சிட்டியில் நீ விலை கொடுத்து வாங்க நினைச்சு இதைத்தானே தங்கவேலு. கதை என்னன்னு கிடைக்கிற கதைக்கு மதிப்புள்ள காலம் இல்லை, பசாதைக்கு தான் மதிப்பு. 72 டயலாக். திரும்பி பார்ப்பேன், மேலே பிரமிளா படம், ரொம்ப இன்னசென்ட்டாக பார்வடிக்கிற முகத்தோட 15 வயசு பொண்ணு படம் இருக்கும். பார்த்தோன்னே, ஏம்மா அந்த லலிதாவா இருக்கு, செல்லடிச்சு போன அந்த படத்தை எதுக்கும்மா மாட்டி வச்சுக்கேன்னா, முன்னெல்லாம் வெகுளித்தனம் எப்படின்னா சின்ன வயசில் கண்ணாடி பார்த்துக்குவேன், இப்போ இதை பார்த்துக்கிறேன், நான் அதில் வெயித்தனம் இருக்குது, நான் வெகுளித்தனம் போயிடுச்சு. அம்மா நீ செத்து போயிட்டு தான் தந்தி வந்துச்சேன்னா, என் பிள்ளையெல்லாம் போடா அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். புள்ள போனவனா இப்படிதான் போய் திரும்பி அடிச்சு அப்படிமா. 10 அடி போனால் இது பாவ காசு, இதை கொண்டு போய் திருப்பி கொண்டு போய் கேவலம் விட்டு அந்த பொண்ணு கையை பிடிச்சி இந்த காசை கையில் வச்சான். சந்தைக்கு வந்துட்டவன்னா நீ சந்தைக்கு வந்துட்டு ஒன்றுமே வாங்காமல் போறியே, நான் மட்டும் இந்த காசை வாங்கிக்கலாமா, எடுத்து போடான்ட்டான். இதுதான் 72 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நான் பேசுகிற டைலாக். ரத்தனை சுபான் நினச்சிப்பாங்க. அப்படி கல்வெட்டு மாதிரி அந்த மனுஷன் எழுதுறான். இதுக்கப்புறம் அந்த மிச்சம் 3 படத்தில் சொல்லத்தான் நினைக்கிறேன். இதையும் பேசுறது மணி எழுதுன படம். என்ன படம் எடுப்பாருங்க, 3 பொண்ணுங்க மாற்றி மாற்றி நம்ம லவ் பொண்ணு கடைசி ஒன்றுமே கிடைக்காதுதான் கதை.
ரெண்டாவது பொண்ணு ஸ்ரீவித்யா, வெறும் கண்ணே நடிக்கும் அவளுக்கு, வெறும் கண்ணு தான் அவன் நடிகை, வெறும் கண்ணி கண்ணழகி, கண்ணு தான் நடிக்கும். வீட்டில் சமையல் கேமில் பண்ணிட்டு இருப்பான். சுபா வந்து அக்கா, ரெண்டாவது இவன், மூணாவது ஜெயிச்சுக்கிறான். இந்த பொண்ணு என்ன பண்ணும், இவனை காதலிக்குது, அதை ஓப்பனாக சொல்ல முடியாமல் இவனுக்கு லெட்டர், லவ் லெட்டர் எழுதும். லவ் லெட்டர் எழுதி டிங் டிங் கதவை தட்டு ஆஃபீஸ் கிளம்பும்போது, இந்தாங்க என்ன ஃப்ரெண்டுக்கு லெட்டர் எழுதியிருக்கேன், நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. உடனே போஸ்ட் பண்ணுவோம். அடுத்த நாள் வருமா, டிங் டிங் லெட்டர் போட்டு இப்படி லெட்டர் கொடுத்துட்டே இருக்கிறான், போயிட்டே இருக்குது. ஃபுல்லாக படிச்சிருப்பான் இல்லை நம்மள ஒரு ரேஞ்சுக்கு வந்துருப்பான். இப்போ இமேஜின் பண்ணிட்டு போது ஒரு நாள் ஆஃபீஸில் அந்த ஹீரோ வீட்டு மாடியில் ஆஃபீஸில் டெலஃபோன் பெல் அடிக்குது. உடனே ஸ்ரீவித்யா மேலே ஓடி போய் பார்த்தா ஃபோன் அதுக்குள்ள நின்று போச்சு. இப்படி திரும்பினா அது ஒரு கேன், ஒரு ஸ்டாண்டில் ஒரு பெயிண்டிங் ஒன்று இருக்குது. யார் உத்து பார்த்தா ஒரு பொண்ணு படத்தில் வரைஞ்சிட்டு இருக்கான். யார் பொண்ணு? ஜெயசித்ரா. அப்போ இவன் லவ் பண்ணுற ஜெயசித்ராவையா? நம்ம 25 லெட்டர் கொடுத்தோமே, நம்ம லவ் பண்ணலையா? பயங்கர அப்செட். மறுநாள் காலையில் ஆஃபீஸ் கிளம்புமா, டிங் டிங், என்ன என்ன லெட்டர் தானே? என்ன இல்லை இல்லை, 25 ரூபாய் நீங்கள் சவால் செலவு பண்ணிக்கிறேன், அந்த ஸ்டாம்ப் காசு இல்லை அப்படிமா. என்னம்மா என் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லி இது வரைக்கும் 25 லெட்டர் கொடுத்தேன், ஒன்றை கூடவாயா நீ படிக்கல அப்படின்னா. ஃப்ரெண்டுக்கு போடுற லெட்டர் நான் எப்படிமா படிக்கிறேன்? ஐயோ உண்மையிலேயே நீ ஹீரோ, என்ன எப்படி தூக்கலாமா கேரக்டர், உண்மையிலேயே நீ யார் ஹீரோனா? இப்படியெல்லாம் குளோரிஃபை பண்ணி எடுத்த படம் சொல்லத்தான் நினைக்கிறேன். இப்போ இது முடிஞ்சு அக்னி சாட்சின்னா நீங்கள் அந்த படங்களை யூடியூப்பில் கிடைக்கிற பாருங்கள். ஒரு காதல் கணவன் மனைவின்னா அதுக்கிணையாக கவித்துவமாக பட்டமே எடுக்க முடியாது. சரிதான், ஒரு பக்கம் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன். பாலியோட புதுக்கவி பூரா அதில் சேர்த்திருப்பார். என் தலைவா உன் பெயரை ஒரு பேப்பரில் எழுதி அதை தடவிப்பார், அதில் ஈர பசை இருக்கும், ஏனெனில் உன் திருநாமம் என் உதட்டு எச்சல்களால் ஒரு நாளைக்கு 1000 முறைகளுக்கு மேல் குளிப்பாட்டப்பட்டதல்லவோ. மாமியார் மருமகள் பிரச்சனை தெரியும், உலகம் பூரா தெரியும். மாமியார் மகள் இப்படித்தான் இருக்கும். சிரிச்சுன்னா அபூர்வமாக ஃபோட்டோ கட்ட எடுக்கலாம் சிரிச்சுன்னா. அப்புறம் எந்த நேரமும் உருன்னு இருப்பாங்க ரெண்டு ஜென்ரேஷன் கேட்பது. எங்கள் மாமியார் கேரக்டர் எங்கள் அம்மா கேரக்டர் சிவகாமி பண்ணியிருப்பான். சாயங்காலம் சரித்திரம் சை ஒரு கொசு அடிப்பா, உன்னை ஒரு பாட்டு வந்துருக்கும். சரிதான். கொசுவே உனக்கு கோடி நமஸ்காரம், வீட்டுக்குள் பறக்கும் விமானமே, என் மாமியார் மேனி என்ன உனக்கு மீனம் பார்க்கமோ, ராத்திரியில் அங்கு இறங்கி ரத்தச்சோறு உண்ணுகிறாயே, அது என்ன சாமியார் ரத்தமா சுத்தமா இருக்க, ஆஃப்டர் ஆல் மாமியார் ரத்தமா கொழுப்பு அதிகம், என்ன கொழுப்பு என்ன எழுதுனாங்க. அப்புறம் இன்னொரு லவ் சொல்லுவான், நான் உன் நிஜத்தை நேசிக்கிறேன், உன் நிழலையோ பூஜிக்கிறேன், அதனால் தான் உன் நிழல் விழுந்த நிலத்தின் மண்ணை கூட என் நெற்றியில் நீரு போல் திரு நீரு போல் இட்டுக் கொள்கிறேன் அப்படின்னு பாட்டு போடுவான். அப்புறம் ஒரு நேராக பிக்னிக் ஸ்பாட்டு கூட்டிகிட்டு போயிருப்பேன். போனோன்னா யூக்கலிப்டஸ் மரம் வான் உயர்ந்த மரங்கிட்ட ஓடி ஓடி காதை குச்சி பார்ப்பேன். என்னம்மா பேச மரங்களை பேசிக்கணும், என்ன பேசிக்கணும், மரங்கள் பேசிக்கணும். நம்மை கொண்டு 1000 சிலுவைகளை உருவாக்க முடிந்த இந்த மனிதர்களால் தம்மை கொண்டு இன்னொரு இயேசுவை உருவாக்க முடியவில்லையேன்னு பேசிக்கணுமா.
இப்படியெல்லாம் ஊறி ஊறி படம் எடுத்து மேனா தேட்டரில் உட்காந்து ரீ ரெக்கார்டிங் மாதிரி போட்டு பார்த்தா அந்த எமோஷனல் ஆகி சாய்தா கூப்பிட வந்துட்டான். நான் கண்ட சாரதையாக தண்ணீர் போய் பாலச்சந்திர சமாதானம் பண்ணுறாங்க. ஓகே ஓகே படம் நல்லா போனால் போதும். படம் கவுத்துச்சு, படம் கவுத்துச்சு. என்னடா பண்ண சொல்கிறேன், என்ன பண்ண சொல்கிறேன், பயங்கர எமோஷனல் ஆகும். 6 மாதம் படிக்கிறார். உழுந்தவர் பழையபடி சிரித்தார், எழுந்தார். சிந்து பைரவி படம் கொடுத்தார். டே சிவா, கர்நாடக சங்கீதம் வித்வான் நடிக்கிறாராங்கிறாரு. கேபி சுந்தராம்பாள் பாட்டு பாடுவாங்க, டிஆர் மகாலிங்கம் பாட்டு பாடுவார், தியாகராஜ பாபு பாடுவார், சேஷகோபால சங்கீதம் பாடுவார். ஒரு ஊரில் ரேடியோவில் ஊரில் போன வந்தாலே உங்கள் ஊரில் ரேடியோ கரண்ட்டே கிடையாது, ரேடியோ கிடையாது. அப்புறம் நீ மெல்லிசைக்கல்ல கர்நாடக சங்கீதம் போன என்னடா அப்படின்னா, உங்களுக்கு தைரியம் வந்து எடுங்க சார் அப்படின்னு மாட்டி விட்டார். பயங்கர சுரம். இப்போ வெண்ணிலவை குடை பிடித்து வீசுதென்றல் தேர் ஏறி மென்குயில் தான் இசை முழங்க மீன் வரைந்த கொடியசைய கண்கவரும் பேரழகி கனகமணி பொற்பாவை அன்னநடை தறியுடனே அழகு மகன் வில்லேந்தி தன்முல்லை தாமரை மா தனி நீளம் அசோகமெனும் வண்ணமல கணை தொடுத்தான் வையமெல்லாம் வாழ்க. புரியுது இல்லையா? புரியும். நீதி நித தானிதமா மதமகா கமகாரி மகாரி நீ நிதி கம கமனிதமப்பா. புரியுதா? அம்மா உனக்கு கொஞ்சடா சார் புரியுது இல்லை? எனக்கு புரியல. இப்படி எல்லாம் வச்சு சாவடிச்சு அப்புறம் ஜேசுராஜ் வச்சு இந்த மாதிரி சுரமெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. போட்டு வைசாக்கு போனோம். விசாகப்பட்டினம்ங்கிறது ஒரு நாளைக்கு சராசரியாக 24 அடி உயரத்துக்கு புயல் வரும். இப்போ அந்த ஸ்டீல் பிளான்ட் கட்டல, அது நான் குறுக்கால எங்களை மட்டும் போகிற கலவு இப்போல்லாம் போக முடியாது. ஸ்டீல் பிளான்ட்டுக்கு நடுவில் போய் அந்த கிருஷ்ணாபுரம்னு அந்த கடல் பகுதிக்கு போய் ஷூட் பண்ண போனோம். போனால் கடலுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பாறை கண்டுபிடிச்சி ஒரு ஃபர்லாங் தூரம் போய் பாறை மாதிரி சமணம் பத்மாசம் போடுவேன் நான். பத்மா மட்டும் உட்கார வச்சுட்டார். உட்கார வச்சுட்டு மியூசிக் போடுறா அப்படின்னாங்க. மியூசிக் போனால் ஆடியோ கொண்டு வரல. என்னது ஜேசுராஜ் பாடுன்னு டேப் கொண்டு வரல. எங்கடா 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 இவன் அவனை கேட்குறான், அவனை கேட்க எங்கடா கொண்டு வரலீங்க. நல்ல ஞாபகம், விசாகப்பட்டினத்துக்கு வியாழக்கிழமையும் சனிக்கிழமை தான் ஃப்ளைட், மற்ற நாள் ஃப்ளைட் கிடையாது. இனிமேல் நான் 5 நாள் வந்தாக்கா ஃப்ளைட் போகும். சாவடிச்சுட்டாங்களே சொந்த படம். டே சிவா உனக்கு அந்த பாட்டில் தெரியுமாடா அப்படின்னாரு. நான் கமுக்கமாக ஜேசுராஜ் கட்சியெல்லாம் பண்ணும்போது இன்னவன் போய் பார்த்தேன். ஜேசுராஜ் ஒரு டீசெண்டான மனுஷன். ஆனால் அவரே கச்சேரியில் பாடும்போது அப்படிலாம் பாடி லாங்குவேஜ்லாம் பண்ணியிருக்காரு. அப்படியே ஒருத்தர் அப்படி மகாராஜ சந்தான கச்சேரி ஒரு நாள் போய் சைலண்ட்டாக பார்த்தேன். எல்லாம் பார்த்துட்டு இப்போ பாட்டை போட்டு அசிஸ்டண்டாக எழுத முடியல. நானே அதை வாங்கி சோரத்தை வாங்கி ரெண்டு ரெண்டு எழுத்தா ரெண்டு ரெண்டு எழுத்தா பிரித்து பிரித்து காமா போடுவேன். ரெண்டு எழுத்து அப்படியே எழுதணும். அதுக்கப்புறம் எல்லாம் பிரிச்சாக்கப்புறம் நான் மனப்பாடம் பண்ணும்போது ஜேசுராஜ் அந்த சவுண்டை காது போட்டு ஹெட்ஃபோனை போட்டு ஸ்டூடியோ நடந்துக்கு நான் ஹெட்ஃபோன் சவுண்டை போட்டு அதை காது கேட்டு கேட்டு அந்த எங்கே பாஸ் எங்கே பாஸ் பார்த்து மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் உட்காந்தாச்சு, 10 மாதம் கொடுத்தாங்க. ஒரு ஃபலான் தூரத்தில் கேமரா. டேய் சிவா உனக்கு சரி மாடானா வாயத்தேன்னு சொல்லுடா பண்ணலாங்கண்ணா. நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நீங்கள் ஒரு ஃபர்லாங் தூரம் நீங்கள் கட்சி ஆட்டுங்க, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், சொல்லி முடிஞ்சா நம்ம கையாட்டம் கட் பண்ணிக்க அப்படின்னா. கட்சி பாடினார். நிசரி சா சா ச நிசரி சா ச நிச நிசரி சா சா ச நிசரி சா ச பா மா ப மா கா ம ரி சா ரி சரி க மா கா ம ரி சா ரி சா நி ச நி ப ப நி ப நி ப நி ப நி ப ம ப நி ப நி ப நி ப ரி ச ரி ச ரி ச ரி ச நி ச ரி ச ரி ச ச ச ரி ரி க க ம ம ப க ம ம ம ப ப நி ப நி ச ரி ம சி ப மக மகா கணபதினு முடிச்சு சார் கட் பண்ணுங்க சார். என்ன என்னடா முடிச்சுட்டு நேராக ஊருக்கு போனார். ஜேசுதாஸ் பாட்டு டேப் இருக்குது, அந்த டேப் போட்டு இந்த லிப் மூமெண்ட் போட்டு சிங்க் ஆகுது. அதுதான் சிந்து பைரவி. அந்த மாதிரி ஒரு மகா கலைஞரிடம் பணியாற்றிய இந்த மனிதன் மிகப்பெரிய டைரக்டராக வந்திருக்க வேண்டியது, எழுத்தாளர் வந்துட்டான். அவனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அப்புறம் இந்த ரெண்டு பேரும் சொல்லணும்னா கோச் வாங்கிறதுனால அந்த செம்பியன் திருமேனி பற்றி சொல்லணும்னா, அந்த வெண்ணாகரம்னு ஒரு குறுநில பகுதி, அந்த குறுநில பகுதி ஒரு சின்ன ராஜா, ராஜா சோழன் மாதிரி பெரிய ஆள் கிடையாது. அதை செம்பியன் திருமேனி தான் அவர் அந்த பகுதியை ரூல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து நயவஞ்சமாக கொண்டா ஒரு ராஜாவை பழி வாங்குறது அந்த கதையினுடைய இன்னொரு பிளாக்கு. அப்புறம் மாமூலாக ஒரு ஒரு மன்னன்னா ஆட்டோமேட்டிக் இன்னொரு நாட்டை இளவரசி தான் லவ் பண்ணுவான். அதை மாமூலாக எல்லா கதையிலும் வர்றது. இளவரசி லவ் பண்ணாமல் இளவரசி தோழியை அவர் லவ் பண்ணுறாரு. அன்யூஸ்வலாக பாருங்க, இளவரசி லவ் பண்ணால் இளவரசி தோழியை அவர் லவ் பண்ணுறாரு. நான் முத முத இவ்வளோ தானே பார்த்தேன் அப்படின்னு. இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் பிரச்சனை வரும்போது அந்த தோழி சொல்கிறான், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷம், ஆனால் இளவரசி முக்கியமானவங்க, நீங்கள் இளவரசியும் கல்யாணம் பண்ணி ரெண்டாம் தரமா. இந்த தோழியும் கல்யாணம் பண்ணிட்டு இளவரசி கல்யாணம் பண்ண இளவரசி என்ன பண்ணுறா, ஓகே அந்த தோழிக்கு வந்து அரசியல் வாரிசு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் உன்னை தொடமாட்டேன்னு தள்ளி இருக்கிறான். இளவரசி என்ன பண்ணுறா, குழந்தை பிறந்தோடனே அவர் சராசரியாக வளர வேண்டும் என்று ஒரு சாதாரண குடி பிரஜையாக வந்து அந்த குழந்தையை வளர்த்து அப்புறம் தான் இப்படி பல ட்விஸ்டுகள் உள்ள ஒரு கதை அது. அந்த கதை பற்றி விரிவாக ஃபாதர் பேசுவார். நன்றி, வணக்கம்.